வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திவ்யபிரபந்தம். இன்று periyalwar திருமொழி இரண்டாம் திருமொழி பாடல் பதினாறு. உரியை முற்றத்து உருட்டி நின்று ஆடுவார், நறுநெய் பால் தயிர் நன்றாக தூவுவார், செறிமென் கூந்தல் அவிழ திளைத்து எங்கும் அறிவு அழிந்தனர் ஆய்ப்பாடி ஆயரே. இந்த பாடலின் பொருள், கண்ணன் பிறந்த செய்தியை கேட்ட மகிழ்ச்சியினால் ஆய்ப்பாடியைச் சேர்ந்த ஆயர்களுள் சிலர் பால், தயிர், நெய் ஆகியவைகளை சேமித்து வைத்துள்ள உரிகளை முற்றத்திலே உருட்டிவிட்டு ஆடினர். சிலர் மணமுடைய நெய், பால், தயிர் ஆகியவைகளை தாராளமாக தானம் செய்தனர். அடர்ந்த மென் கூந்தல் முடிப்பு அவிழும்படி சில ஆயர் பெண்கள் கண்ணன் பிறந்த மகிழ்ச்சியினால் இன்னதுதான் செய்வது என்று அறியாமல் தங்கள் அறிவை இழந்தனர்.